அண்ணன் சீமானோட நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இந்த கன்னகிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய கரும்பு விவசாயி சின்னம் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லி டெல்லி உயர்நீதிமன்றமும் சொல்லியாச்சு, தேர்தல் ஆணையமும் சொல்லியாச்சு. இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா கிட்டத்தட்ட 99% வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இந்த கரும்பு விவசாயி சின்னம் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி தெரியுது. மீதி இருக்கக்கூடிய அந்த 1% வந்து கிடைச்சாதான், பட் அதுவுமே கிடைக்காது அப்படின்றது என்னுடைய ஒரு கணிப்பு. ஸோ இதையும் தாண்டி என்ன பிரச்சனை நடந்துச்சு, எதனால் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இந்த கரும்பு விவசாயி சின்னம் கிடைக்கிறதுல இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ சிக்கல். ஸோ இந்த சின்னத்தை பற்றி நம்ம அண்ணன் சீமான் வந்து என்ன சொல்ல வராரு, இதையும் தாண்டி ஒரு கட்சி அப்படின்னா அந்த கட்சிக்கு என்னென்ன அந்தஸ்துலாம் இருந்தால் ஒரு சின்னத்தை வந்து கோரி எங்களுக்கு இந்த சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்த முடியும் அப்படின்ற எல்லாத்த பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அஜித், நம்ம சேனல் AK virtual speeches. அண்ணன் சீமான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 2010 வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு. 2016 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் வந்து போட்டியிடுறாங்க, தேர்தலை சந்திக்கிறாங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு, புதுச்சேரி கிட்டத்தட்ட 2 ஸ்டேட்லையும் சேர்த்து 40 தொகுதிகளில் வந்து 20 ஆண் 20 பெண் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறாரு. அதில் வந்து தோற்று போயிடுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கையில் இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் 2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்னகிஷன்னு சொல்லக்கூடிய கரும்பு விவசாய சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இந்த பிரச்சனைலாம் எங்கே ஸ்டார்ட் ஆகுது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து எங்களோட கட்சிக்கு வந்து டார்ச் லைட் சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட விண்ணப்பிக்கிறாரு. அவங்களும் வந்து உங்களுக்கு தான் இந்த சின்னம் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையை பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த கன்னகிஷன்னு சொல்லக்கூடிய இந்த கரும்பு விவசாய சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்படாம வேற ஒரு கட்சி, அதாவது பாரதிய பிரஜா ஐக்கியதா அப்படின்ற இந்த கட்சிக்கு வந்து ஒதுக்கி இருக்கிற மாதிரி அப்போதான் வந்து தெரிய வருது. இது தெரிஞ்ச உடனே வந்து அண்ணன் சீமான் வந்து பிப்ரவரி 17ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட தலைமை அதிகாரியாக இருக்கக்கூடிய, தேர்தல் தலைமை அதிகாரியாக இருக்கக்கூடிய சத்யபிரதா சாகுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு, எங்களுக்கு இந்த சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த கடிதத்துக்கு வந்து எந்த ஒரு ரிப்ளையுமே வராதனால அண்ணன் சீமான் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி உயர்நீதிமன்றத்தை வந்து நாடுறாரு. ஸோ அங்கே வந்து வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 2024 மார்ச் 1ஆம் தேதி வந்து அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. அப்படி விசாரிக்கும் போது அண்ணன் சீமான் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு இந்த கரும்பு விவசாய சின்னம் வந்து வேணும், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட 3-4 தேர்தலில் வந்து நாங்கள் இந்த கரும்பு விவசாய சின்னத்தில் தான் வந்து போட்டிகிட்டு இருக்கோம், அதனால் எங்களுக்கு வந்து இந்த கரும்பு விவசாய சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு வந்து ஒரு ஆணையை பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வந்து இவங்க வழக்காக வந்து வைக்கிறாங்க. அப்போது உயர்நீதிமன்றம் வந்து இதை விசாரிச்சுட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு சின்னத்தை வந்து ஒரு கட்சிக்கு மட்டும் தனியாக ஒதுக்க முடியாது. எந்த கட்சி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணுறாங்களோ அந்த கட்சிக்கு தான் வந்து அந்த சின்னத்தை வந்து ஒதுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லேட்டாக தான் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க. இதையும் தாண்டி நீங்கள் வந்து ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சி, அப்படி இருக்கும்போது ஒரு அங்கீகரிக்கப்படாத அந்த கட்சிக்கு ஒரு தனியாக ஒரு சின்னம் வந்து இந்த சின்னம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி வலியுறுத்துறீங்க? இது வந்து சட்டப்படி வந்து நியாயமே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு விசாரிச்சுட்டு மார்ச் 4ஆம் தேதி வந்து ஒத்தி வச்சிடுறாங்க தீர்ப்பை. ஸோ மார்ச் 4ஆம் தேதி நேத்திக்கு வந்து தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கீகரிக்கப்படாத கட்சி நீங்கள் வந்து இந்த ஒரு சின்னத்தை வந்து கோரி விண்ணப்பிக்கிறதே தப்பு, உங்களோட தனிப்பட்ட ஒரு கட்சிக்காக வந்து தேர்தல் ஆணையத்தோட அந்த நடைமுறைகளை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மனுவை வந்து தள்ளுபடி செஞ்சிடறாங்க. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கரும்பு விவசாய சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்காமலே போயிருச்சு. ஸோ நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக. இப்போ அண்ணன் சீமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பிஜேபியோட ஒரு சதி. அதாவது நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடியில் வந்து நிறைய வந்து இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் நடந்துருச்சு. அதனால தான் வந்து எங்களால் வந்து எங்களோட அந்த கட்சி சின்னமாக இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துக்கு வந்து அப்ளை பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதையும் தாண்டி நாங்கள் தேர்தலில் போட்டியிடும் போது மயில் சின்னம் கேட்டோம். ஆனால் வந்து மயில் வந்து தேசிய பறவை அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் தரல. இதையும் தாண்டி நாங்கள் வந்து புலி சின்னம் கேட்டோம், இது வந்து தேசிய விலங்கு அப்படின்னு சொல்லி தரல. ஆனால் தேசிய மலராக இருக்கக்கூடிய தாமரையை மட்டும் எப்படி பாரதிய ஜனதாவுக்கு வந்து கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் வந்து மேல்முறையீடு பண்ணுவோம், கண்டிப்பாக பிஜேபி கிட்ட இருந்து அந்த சின்னத்தை வந்து பிடுங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து மறுபடியும் வழக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லியும் வந்து அண்ணன் சீமான் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில, இப்போ ஒரு கட்சி அப்படின்னா என்னென்ன தகுதியெலாம் வேணும், ஒரு மாநில கட்சியாக அந்தஸ்து பெறதுக்கும் ஒரு தேசிய கட்சியாக அந்தஸ்து பெறதுக்கும் என்னென்ன தகுதியெலாம் இருந்தால் ஒரு சின்னத்தை வந்து குறிப்பிட்டு எனக்கு இந்த சின்னம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு தேர்தல் ஆணையத்திட்ட கேட்க முடியும் அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். ஒரு கட்சி அப்படின்னா ரெண்டு அந்தஸ்தை பெற முடியும். ஒன்று வந்து மாநில கட்சி அப்படின்ற ஒரு அந்தஸ்தை பெற முடியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசிய கட்சி அப்படின்ற ஒரு அந்தஸ்தை பெற முடியும். ஃபர்ஸ்ட் இப்போ இந்த மாநில கட்சியாக ஆகிறதுக்கு வந்து ஒரு கட்சி அந்தஸ்தை பெறணும் அப்படின்னா என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த ரூல்ஸில் வந்து ஏதாவது ஒன்று இருந்தால் கூட போதும், ஏதாவது ஒரு இதில் வந்து அந்த க்ரைட்டீரியாவில் வந்து அவங்க இருந்தாலே போதும், அவங்க வந்து கண்டிப்பாக மாநில கட்சி அப்படின்னு சொல்லி அங்கீகரிக்கப்படும் தேர்தல் ஆணையத்தினால. இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாநில சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ தேர்தல் நடக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 8% வாக்கு வந்து அந்த கட்சியை பெற்றிருக்கணும். அது இல்லை அப்படின்னா இப்போ மாநில சட்டப்பேரவையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 6% வாக்கு பெற்றிருக்கணும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு 2 தொகுதியிலையாவது ஜெயிச்சிருக்கணும். ஸோ அதுவும் இல்லை அப்படின்னா இப்போ 234 தொகுதி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3%, அதாவது 8 தொகுதி வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கணும். ஸோ இது ஒரு க்ரைட்டீரியா. இன்னும் இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடக்குதுன்னா அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 4% வாக்கு இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு தொகுதியிலையாவது ஜெயிச்சிருக்கணும். ஸோ அதுவும் இல்லை அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 இடங்கள்ல வந்து 1 அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 40 தொகுதி அப்படின்னா 2 தொகுதி வந்து கம்பல்சரி ஜெயிச்சே ஆகணும். ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாநில கட்சியாக வந்து அந்தஸ்து பெறதுக்கு உண்டான தகுதிகள். அடுத்து தேசிய கட்சிக்கு உண்டான தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் அல்லது சட்டப்பேரவை தேர்தலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6% வாக்கு பெறணும், 4 வெவ்வேறு மாநிலங்களில் வந்து ஜெயிச்சிருக்கணும், அதையும் தாண்டி 4 தொகுதியிலையும் வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வந்து 2% வாக்கு பெற்றிருக்கணும், 3 வெவ்வேறு மாநிலங்களில் வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்சி வந்து தேசிய கட்சியை அறிவிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மாநிலங்கள்லையாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநில கட்சி அப்படின்ற ஒரு அந்தஸ்தை பெற்றிருக்கணும். இது எல்லாம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசிய கட்சிக்கு வந்து இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு. ஸோ ஒரு கட்சி அப்படின்னா மாநில அந்தஸ்தும் பெறணும், தேசிய அந்தஸ்தும் பெறணும். இப்போ மாநில அந்தஸ்து பெற்றா கூட போதும், நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் போட்டி இருக்க முடியும். இப்போ தேசிய லெவலில் போகணும், இந்தியா லெவலில் போகணும் அப்படின்னா தேசிய கட்சி அப்படின்ற ஒரு அங்கீகாரத்தையும் பெறணும். இப்போது நீங்கள் சொல்லுங்கள் மக்களாகிய நீங்கள், யார் சைடு வந்து தப்பு இருக்குது, யார் சைடு வந்து கரெக்ட் இருக்குது? இப்போது இந்த ஒரு தேர்தல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே வந்து மக்களால் எல்லாத்தாலையுமே வந்து எதிர்பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு தேர்தல். அதையும் தாண்டி வரக்கூடிய 2026 சட்டப்பேரவை தேர்தல் இன்னும் படு பயங்கரமாக இருக்க போகுது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த தேர்தல் காலத்தில் மக்களாகிய நீங்கள் எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எந்த கட்சி வந்து மக்களுக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எந்த கட்சி வந்து ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது எல்லாத்துலேயுமே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷனான வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதையும் தாண்டி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலோட இணைஞ்சே இருங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். So thank you all of you. உண்மையை பேசுவோம், நேர்மையாக பேசுவோம். Bye, take care.